ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி அடித்து அலற விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகி அம்மா செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செம கோபத்தில் வந்த புவனேஸ்வரி வந்து அவங்க வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தால் இந்த கதிரும் வந்து தனாவும் வந்து இந்த தடவை பிரியவே முடியாது, ஏன்னா ரகுராம் கொடுத்த வாக்கு அந்த மாதிரி அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்ப கரெக்டாக வந்து இவர் வந்துடுறாப்புல. அம்மா நம்ம நினச்சது எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறது, அந்த ஜானகி வந்து எல்லா தப்பையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போயிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா ரொம்ப சந்தோஷமான விஷயம், நான் போய் முதல்ல வந்து அந்த அவள் ஜானகி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இந்த மாதிரி நேரத்தில் அவளை பார்க்குறது வந்து எனக்கு வந்து கிடைச்ச வந்து சந்தர்ப்பத்தை நான் வந்து தவற விடல அப்படின்னு நீங்கள் வந்து மற்ற வேலையை வந்து ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் வந்து சொல்லி போய் பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி பஞ்சாயத்துக்கு தேவையானதை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ஒன்று சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. கதிர் வந்து காலில் விழுந்து ஜானகி அம்மா அத்தை கிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எதுக்காக வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து இப்படி எனக்காக பழியை ஏற்றுக்கிறீங்க, இது நல்லது இல்லை அப்படிங்கிறப்ப, அப்படி கிடையாது, ஒவ்வொரு தடவையும் வந்து நீ தப்பே செய்யாமல் வந்து நீ கஷ்டப்படக்கூடாது, என் பொண்ணு கூட வந்து நீ நிம்மதியாக இருக்கணும், அதுக்காக நான் எதுவும் பொய்யெல்லாம் எதுவும் சொல்ல, நடந்ததை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லெட்டரில் எழுதி கொடுத்துட்றாங்க. குரு முன்னாடி கொடுத்தோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கை வந்து முடிஞ்சாச்சு, நீயும் தனாவும் சந்தோஷமாக வாழணும், அதை வந்து நான் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. கதிருக்காக வந்து ஜானகி பழி ஏற்றுக்கிட்டாலும் நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் மாட்டுக்கும் என் பேச்சை மதிக்காமல் கட்டின புருஷன் மதிக்காமல் ரகுராம் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. அவள் இஷ்டத்துக்கு முடிவெடுத்தால் அவள் போய் அங்கே உட்காந்துக்கிட்டா நான் வந்து பேசாமல் விட்டுருவேனா, நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நாளைக்கு நான் வந்து தனாவையும் சரி கதிரையும் ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறத கோவிலில் சொன்னபடி நான் வந்து செஞ்சு காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அதிரடியாக சொல்லிடுறாங்க. இங்கே என்னடான்னா தனா கிட்டக்க வந்து ரூமுக்கு கதிர் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க தனா. அந்த சமயத்தில் தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி கதிர் வந்து சொல்கிறாப்புல எமோஷ்னலாக வந்து நான் வந்து உனக்கு தெரியுது, நான் உன் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது, நான் சொன்னபடியே வந்து ஒரு மாதத்தில் வந்து விலகிடணும்னு நினச்சேன், அது ஊர் முன்னாடி நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஒரே ஒரு வருத்தம், சத்தியமாக சொல்கிறேன் தானே, நான் வந்து எதையுமே அத்தையை வந்து ஏற்றுக்க சொல்லலை, நானும் வந்து கார்த்திக் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து கிளம்பி நீ சந்தோஷமாக வந்து இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. கதிர் போனது தெரியாமல் வந்து தனா அழுதுகிட்டே வந்து, கதிர் உன் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் தான் வந்து கார்த்திகை காதலிச்ச தப்பு, நீ வந்து எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்து மேலேயும் என் மேலேயும் வந்து அன்பு பாசத்தோடு இருக்கேங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே புரியுது, அப்படி இருந்தும் உன்னை போய் நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இன்னமும் எனக்கு நான் செய்யக்கூடிய கஷ்டம்தான், எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா வந்து கதிரை காணும் அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடியே வந்து ஓடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு வாசலில் பார்த்தா வந்து கதிர் வந்து ஹாலில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து மறுபடியும் கதிரை பார்த்து அழுதுகிட்டே வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக புவனேஸ்வரி வந்து செம கோவத்தோடு வந்து இப்போ ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்துட்டு ஜானகி கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இந்த மாதிரி, ஜானகி பரவாயில்ல, இப்போ தான் வந்து இத்தனை வருஷம் கழித்து உன்னை வந்து இந்த நிலமையில பார்க்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து நான் எவ்வளோ தூரம் ரகுராம் கிட்டேருந்து போராடி என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட 20 வருஷமாக வந்து எப்படியாவது வந்து ரகுராம் கிட்டேருந்து பிரிக்கணும்னு. ஆனால் நான் எதுவுமே செய்யணும்னு நினைக்கிறப்பெல்லாம் வந்து செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ நீயாவே வந்து பிரிஞ்சிட்ட பற்றியா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத, எப்பயுமே உன்னால் வந்து என்னை ஜெயிக்கவே முடியாதுன்னு புவனேஸ்வரியை வந்து வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஜானகி. ஆமாம், என்ன இந்த நிலமையில இருந்துக்கிட்டு கூட வந்து இவ்வளோ தூரம் சவால் விடுற அளவுக்கு உனக்கு எப்படி தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்னா எனக்கு வந்து குடும்பம் இருக்குது, இங்கே பாரு, உனக்கு அந்த அன்பு பாசம் எதுவுமே வந்து தெரியல, அதனால தான் தனியாகவே இருந்துகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. இவ்வளோ நேரம் இருந்து கூட உன்னால் முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேல்ல, ஆனால் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாரு, கதிரையும் சரி தனாவையும் சரி சேர்த்து வச்சிருவாருன்னு ரகுராம் நினச்சிட்டு இருக்கியா, அவர் நிச்சயமாக பிரித்து வைக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். நீ வந்து என்ன தான் வந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டாலும் மாயா வந்து காப்பாற்றிடுவான்னு ரொம்ப நம்பாத அப்படிங்கிறப்ப ஜானகி வந்து சிரிக்கிறாங்க. மாயாவை பற்றி உனக்கு என்ன தெரியும் புவனேஸ்வரி, என் பொண்ணு வந்து நிச்சயமாக தனா வாழ்க்கையும் காப்பாற்றிக்க தெரியும், என் குடும்ப கௌரவத்தையும் வந்து காப்பாற்றிக்க தெரியும். நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலத்துலேயும் நடக்காது, அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. பாரு, மாயாலாம் வந்து ஒரு ஆளுன்னு அவள் வந்து குடும்பத்தை காப்பாற்றிடுவான்னு நினச்சி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க பற்றியா அப்படின்னு. என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா? நீ ஒவ்வொரு தடவையும் திட்ட போட்டதையும் மாயா கிட்ட வந்து அந்த கிரீடம் விஷயத்துலேருந்து ஒவ்வொன்றுத்துலேயும் அவமானப்பட்டதெல்லாம் எல்லாம் ஞாபகம் இல்லையோ, எல்லாம் ஞாபகப்படுத்திப்பார், தன்னால் வரும், என் கண்ணு முன்னாடி நிற்காது, அவ்வளோதான் சொல்லுவேன், இருக்கிற கோவத்துக்கு ஒன்று பலாருன்னு அடிச்சிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரு ஜானகிக்கு கோவம்லாம் வருது, அந்தளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நான் மரியாதையாக சொல்கிறேன் போயிடு அப்படின்னு சொல்கிறப்ப போக மாட்டேன் அப்படின்னு உன்னால் முடிஞ்ச மேலே கை வச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கிட்டக்க வராங்க. வந்த வேகத்துக்கு ஜானகி சம கோவத்தில் பலாருன்னு கையை தூக்கி அடிக்க வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் கண்ணத்தை திருப்பிக்கிட்டு பயந்துட்டாங்கன்னே புவனேஸ்வரி சொல்லலாம். பாத்தியா உன் மேலே கை வைக்கிறது கூட எனக்கு வந்து ஒரே அவமானமாக இருக்குது, பேசாமல் கண்ணு முன்னாடி முடிக்காத, அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக என்கிட்டலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்த அடியே உனக்கு போரும்னு நான் நினைக்கிறேன் காலத்துக்கும், முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மாயா போய் மாடியில் போய் வந்து பேசுகிறாங்க தனா கிட்ட. அம்மா தனா என்ன ஆச்சு, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து வேண்டான்னு சொல்கிற, உனக்கு கதிரை வந்து பிடிக்கவே பிடிக்காது, அவன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இல்லையா அப்படிங்கிறப்ப, யார் சொன்னால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கதிரை ரொம்ப பிடிக்கும், நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன். கதிர் வந்து அவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு என் மேலே இருந்திருக்கான், அது தெரியாமல் நான் அவனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ஏன் வந்து நீ பெரியப்பா கிட்ட வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்றப்ப, என்னை வந்து ரொம்ப மனசார வந்து நம்புறாரு. அந்த சமயத்தில் வந்து நானும் வந்து அவரை கைவிட்டுட்டேன்னு வச்சுக்கோயேன், அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு பஞ்சாயத்தில் அன்றைக்கே சொன்னார்ல, அதனால தான் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. என் வாழ்க்கையில் வந்து நான் கதிரை கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்றதா அது என்ன பண்ண முடியும் மாயா, விட்டு தள்ளு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து போய் சிவராமன் வந்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அண்ணன்கிட்ட போய் வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அண்ணா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அண்ணி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போராடினதே வந்து தனாவும் இவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே கதிரும் அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கொஞ்சமாவது நம்ம மரியாதை கொடுக்கணுன்னா நீ வந்து இந்த விஷயத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறது தானே முறை அப்படிங்கிறப்ப, சும்மா நிறுத்துறியா, தேவையில்லாமல் இதெல்லாம் எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, அவன் என் பேச்சை கேட்காம இஷ்டத்துக்கு வந்து முடிவெடுப்பா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக்க முடியுமா, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கும். என் பொண்ணுக்கு வந்து அப்படி ஒன்றும் அவன் மேலே வந்து சேர்ந்து வாழணும்னு ஒன்றும் ஆசைலாம் கிடையாது. என் பொண்ணு நான் சொன்னால் கேட்பான், மற்றவங்க தான் யாருமே நான் சொல்கிறத கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா பார்வதி வந்துடுறாங்க. அதான் அண்ணன் இவ்வளோ தூரம் தெளிவாக இருக்காங்களா, அப்புறம் எதுக்காக அவரை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, சும்மா நிறுத்துறியா, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் எதுக்கு வந்து தேவையில்லாமல் அண்ணன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. நீங்கள் யாரும் என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு இங்கே இருக்காமல் கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அப்போ தான் வந்து இங்கே புவனேஸ்வரி கரெக்டாக வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு வந்து எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, கார்த்திக் எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு மாயா கண்டுபிடிக்கணும்னா உன்னை கண்டுபிடிச்சா மட்டும்தான் முடியும். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ வந்து இங்கேயே இரு, வேறு எங்கேயும் வெளியில் வந்து விளையாட்டுத்தனமாக இருந்துராத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் பத்திரமா இருந்துப்பேன், நீங்கள் வந்து மேற்கொண்டு இந்த தனாவை வந்து எப்படியாவது அவங்ககிட்டேருந்து பிரிக்கிற வழியை பாருங்கள், அப்போ தான் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நினச்சது வந்து எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதோட எபிசோடு முடியும்.